ஸ்கூலோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை இவங்க மீறிட்டாங்க. கண்டிப்பா இவங்களுக்கு எக்ஸ்கியூஸ் கொடுக்கவே முடியாது. இப்படி திருட்டுத்தனம் பண்றவங்கள என்கரேஜ் பண்ணா அப்புறம் நம்ம ஸ்கூலோட பேர் என்ன ஆகுறது? இந்த மாதிரி டிசிப்ளின் இல்லாத ஸ்டூடெண்ட் இந்த ஸ்கூலுக்கு தேவையே இல்லை. ரொம்ப சாரி சார், பசங்க இனிமேல் இந்த மாதிரி தப்பு பண்ணாம நான் பாத்துக்கிறேன். வாட்ச்மேனுக்கு தெரியாம உங்க பையன் ஸ்கூலுக்கு வந்திருக்கான். மேடம், நீங்க முதல்ல இவனுக்கு டிசி ரெடி பண்ணுங்க. அவன் செஞ்சது பெரிய தப்பு தான் சார். அதுக்கு டிசி எல்லாம் கொடுக்காதீங்க சார், அவன் ஃபியூச்சரே வீணா போயிடும். ஸ்கூலை விட்டு மட்டும் அனுப்பிடாதீங்க. இந்த ஒரு தடவை மட்டும் இவனை மன்னிச்சு விடுறேன். டிசி எல்லாம் தரல, ஆனா இவனை 2 நாளைக்கு சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. இப்போ உனக்கு திருப்தியா? உன்னை இவன் ஸ்கூலுக்கு போக கூடாதுன்னு சொன்னல நானு. உன் அம்மாவால பாதி நிம்மதி போச்சு, இப்போ மீதி இருக்கிறத நீ கெடுக்க மாட்டியா? இன்னும் என்னெல்லாம் பிரச்சனை வரப்போதோ. மேடம், இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போற விஷயத்த என் அண்ணனை தவிர வேற யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம் மேடம். சுடரை சுத்தி நிறைய பிரச்சனைங்க இருக்கு மேடம். நான் செய்யாத தப்புக்காக இங்க இருக்கேன். யாருக்காச்சும் சுடர் என்னோட குழந்தைன்னு தெரிஞ்சா அதனால ஏதாச்சும் ஆபத்து வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு மேடம். நீங்க என் அண்ணன் கிட்ட சுடரை பத்திரமா பாத்துக்க சொல்லணும். என்னால சண்முகத்துக்கிட்ட இந்த விஷயத்த பத்தி இப்போ பேச முடியாது. ஏற்கனவே நீ ஜெயில இருக்கிறதுனால உங்க அண்ணிக்கு பயம் இருக்கு. இப்போ சுடருக்கு ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சா கண்டிப்பா அவளை வீட்டுல வச்சு பாத்துக்கிறதுக்கு அவங்க பயப்படுவாங்க. ஆமா மேடம், நீங்க சொல்றதும் கரெக்ட் மாதிரிதான் எனக்கு தெரியுது. அண்ணன் என்னை பார்க்க வரப்போ நான் இத நேர்லயே அவர்கிட்ட பேசிக்கிறேன். வார்டன் காஞ்சனாக்கு சுடரை பத்தி தெரிஞ்சிருச்சு மேடம். அந்த ஏரியால என்னோட ஆர்கனைசேஷன் சம்பந்தப்பட்ட ஆளுங்களா இருக்காங்க. நான் வேணா அவங்க கிட்ட சொல்லி சுடரை அடிக்கடி போய் பாத்துக்க சொல்றேன். நீ கவலைப்படாத. நீங்க அபிய எதுக்கு பார்க்க வந்தீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? இந்த விஷயம் எல்லாம் உங்களுக்கு எதுக்கு? அபிக்கு ஒரு பொண்ணு இருக்கிறதாவும் அந்த பொண்ணு எங்க இருக்கிறாங்கிறத உங்களுக்கு மட்டும் தான் தெரியும்னு எல்லாரும் சொல்லிக்கிறாங்க. அந்த பொண்ணு நான் பார்த்ததே இல்லையா, அதான் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு வந்தேன். இங்க பாருங்க காஞ்சனா, நீங்க ஜெயில இருக்க கைதிகளை மட்டும் கண்காணிங்க, அவங்களோட பர்சனல் விஷயத்தெல்லாம் தலையிடாதீங்க.